Friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு காவல்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய பிசி மற்றும் எஸ்ஐ ஜாப்க்கான ஒரு போஸ்டிங் நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதாவது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது இந்த டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன குவாலிஃபிகேஷன்லாம் இருந்தால் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், என்னென்ன ஏஜ் லிமிட் இருக்குது போல் எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். போஸ்டிங் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு போஸ்டிங் கிட்ட கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த ஜாப் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் தான். எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே அவங்க வந்து கேட்கல. இது வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே காத்துக்கிட்டு இருந்தா, அதாவது போலீஸ் எக்ஸாம் வந்து எப்போ தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த கோவிட் நைன்டீன் வந்தனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போலீஸ் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் இருக்குங்கிறது வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ப்ரீஃபாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் வந்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் நீங்கள் எனபிள் பண்ணிச்சிட்டிங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் மொபைல் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுவிலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனை பார்த்து தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பு பதவியை பதவிக்கான பொது தேர்வு வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் வைஸாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு சொல்லியிருக்காங்க. ஒரு சில இணையதளம் மற்றும் யூடியூப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வேகன்சி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபேக்கான நியூஸ் போடுறாங்க. அது வந்து யாரும் தயவுசெய்து நம்ப வேண்டாம். இது வந்து அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் நியூஸ் பேப்பரில் இன்றைக்கி வந்து போட்டிருக்காங்க. பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வேகன்சி. இது வந்து பார்த்திங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் தான். மினிமம் குவாலிஃபிகேஷன் டென்த்து படிச்சிருந்தா போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் வந்து டேபிள் வைஸாக கொடுத்துருக்காங்க. அதாவது காவல்துறை இரண்டாம் நிலை காவல்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறநூற்றி எண்பத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க வேகன்சி. பெண்கள் மற்றும் திருநங்கைக்கு மூவாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து முப்பத்தி சாரி மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே இது இரண்டாம் நிலை காவல்படையிலேருந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு, பெண்களுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறைத்துறையிலேருந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் நிலை காவலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு நூற்றி பன்னெண்டு வேகன்சியும் பெண்களுக்கு ஏழு வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக நூற்றி பத்தொம்போது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையில் வந்து பார்த்திங்கன்னா தீயணைப்பாளருங்கிற போஸ்டிங்க்கு நானூற்றி ஐம்பத்தி எட்டு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. மேலுக்கு, ஃபீமேல் வந்து கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா இது தவிர எழுபத்தி ரெண்டு பின்னடைவு காலி பணியிடங்கள், ஆயுதப்படைக்கு அறுபத்தி ரெண்டு பெண்களும் மற்றும் சிறைத்துறைக்கு பத்து பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. ஊதிய விகிதம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூத்துலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொல் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெறாமல் அதற்கு மேற்கட்ட தகுதி பெற்றிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம்ங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து டென்த்து படிச்சிருந்தாலும் ஓகே, அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். ஆனால் மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து படிச்சிருக்கணுங்கிறது வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வயது வரம்பை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பொது அதாவது ஜென்ரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு வயசில் உள்ளவங்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஆதி திராவிடர் பழங்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது வயசு இருக்கிறவங்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். திருநங்கை டிரான்ஸ்ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது, ஆதி திராவிடர் உதவி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து, முன்னாள் இராணுவம் மற்றும் முன்னாள் மத்திய துறை இராணுவத்தில் இருக்கிறவங்க இதுக்கு முன்னாடி இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும். வகுப்பு வாரியாக இடஒதுக்கீடு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. லென்த்தாக சொன்னால் வீடியோ வந்து லென்த்தாக போகும், யாருமே கடைசி வரைக்கும் பார்க்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது மதிப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பொது பிரிவு பொது அறிவு வினா வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதும் உளவியலில் வந்து முப்பதுங்கிற வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடற்கூறு அளவுதல் வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடற்தகுதி தேர்வு உடற்திறன் போட்டி வந்து பதினஞ்சு மார்க்குன்னு சொல்லியிருக்காங்க. சிறப்பு மதிப்பெண் பதினஞ்சு மார்க்குங்கிறது டோட்டலாக ஹண்ட்ரட் மதிப்பு இது மார்க்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் எழுதணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல், மெடிக்கல் அதெல்லாமே செலக்ட் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கணும். பெண்கள் மற்றும் திருநங்கைக்கு நூற்றி ஐம்பத்தி ஒம்பது இருந்தாலே போதும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுவும் மட்டும் பார்த்திங்கன்னா இன சுழற்சி அடிப்படையில் தான் அதையும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிளியராக வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னு இணையதளத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ஓப்பன் ஆகுது. கடைசி டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபது வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் ஆகுது. அதாவது இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெப்சைட் வந்து ஓப்பனில் இருக்கும். நம்ம வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறது முதற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்டேட் வீடியோ வந்து போடுவோம். இந்த போலீஸ் சம்மந்தமான எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் போடுவோம். முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக உடனுக்குடனே அப்டேட் எல்லாமே அதில் தான் ஆன்சரும் கொஸ்டின் எல்லாருமே அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். இதுக்கு வந்து தேர்வு கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது ரூபா வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. பொது ஜென்ரல் கேட்டகரிக்கு எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபீஸும் கிடையாதுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு அதாவது ரிட்டன் எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமம் சென்னையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா Official notification வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற லிங்க் கூட வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். நல்லா தரவாக ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது வேலை மட்டும்தான் உங்களுடைய வேலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறது, இது ரெண்டும் மட்டும் தான் உங்களுடைய வேலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கிடைக்கிற டைம் டைம் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்கு வந்து முயற்சி செய்யுங்க. இதுக்கான சிலபஸ் முதற்கொண்டு நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா.